குழந்தைக்கு ஏற்கனவே கொடுத்த மருந்து வீட்டில் இருந்தாலும் இந்த மருந்து வாங்கிட்டு போகும்போது ஏற்கனவே இருக்க மருந்தை முடிஞ்ச அளவுக்கு டிஸ்கார்ட் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம வீட்டில் இல்லாதப்ப வயசானவங்க யாராச்சும் மாற்றி கொடுத்து தப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு சில டைமில் குழந்தைக்கு ஃபீவர்னு போய் கேட்ட உடனே மெடிக்கல் ஷாப்பில் இல்லை எங்கேயாச்சும் 500 தான் கொடுக்குறாங்க. நிறைய காமனாக பார்க்குறோம். பொதுவாக சிரப்புனாலே 5 mlனு ஒரு நினைப்பு நம்ம பேரண்ட்ஸ் மனத்தில் இருக்குது. இப்போ ஒரு வேளை ஒரு 1.5 வயசு குழந்தை மெடிக்கல் ஷாப்பில் போய் அவங்களாம் மருந்து வாங்குறாங்க, 500 கொடுத்துட்டாங்க. அந்த குழந்தைக்கு ஆக்சுவலாக 120 தான் 5 ml தேவைப்படும். இப்போ 500 5 ml கொடுத்தா டோஸ் 4 மடங்கு அதிகமாகுது. இப்பயும் லிவர் இன்ஜுரி வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அது இல்லாம இப்போ வேக்சின் போடும்போது 150 மில்லிகிராம் ஒரு ml இருக்க மருந்து எல்லார் வீட்லையும் இருக்கும். சம்டைம் நம்ம 5 ml paracetamol suspension 120 கொடுங்கன்னு சொல்லியிருப்போம். அவங்க வீட்டில் மருந்து இருக்கு சார் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம என்ன மருந்துன்னு கேட்டாலும் பேரசிட்டமால் தான் சொல்லிட்டு போயிருவாங்க. அப்போ அவங்க போய் இதுல 5 ml கொடுத்தாங்கன்னா டோஸ் பல மடங்கு அதிகமாகுது. அதனால பேரசிட்டமால்ன்றது ரொம்ப ஒரு முக்கியமான மருந்து. அதை என்ன வகையில கொடுக்குறாங்க, என்ன மில்லிகிராம்ல கொடுக்குறாங்க, எத்தனை ml கொடுக்குறாங்கன்றதை கரெக்டாக பார்த்து கரெக்டாக கொடுக்கணும். முன்னெல்லாம் அரை மூடி, ஒரு மூடி, ஒரு ஸ்பூன் அப்படின்னு கொடுப்பாங்க. ஆனால் இப்போ எல்லா மருந்துலையும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு கப் இருக்கு. அந்த கப்பில் 1 ml, 2 ml, 5 ml, 7 ml, 9 mlனு எல்லா மார்க்கிங்ஸும் இருக்கு. இந்த அரை மூடி, ஒரு மூடி, ஒரு ஸ்பூன் கொடுக்குறதும் தப்பு. எத்தனை ml கொடுக்குறாங்களோ கரெக்டாக மெஷர் பண்ணி கொடுக்கணும். இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் பேரசிட்டமால் நடக்கிற தப்பை நம்ம முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணலாம்.